நமக்கு அடுத்தாலும் நம்ம பையங்க எதுக்கிட்ட வருவானா?
ஆள் இல்லைண்ணே.
இருக்காங்க.
ம்.
அவங்க வேற தொழில் வேலையில் அப்படி. இப்போ எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா மேய்ச்சாருன்னு, எங்கள் ஐயா மேய்ச்சாரு, எங்கள் ஐயா மேய்ச்சாருன்னு நாங்கள் பார்த்தோம்.
ம். உங்கள் பையங்க பார்க்க முடியல.
எங்கள் பையங்க பார்க்க மாட்டோம். அப்படியே போன நேரம் நம்ம கூட வீட்டுக்கு வந்துடும்.
வீட்டுக்கே வந்துடும். அதான் அதுக்குரிய பாசம்.
செம்பிளி ஆட்டில் அதான் ஒரு பாதம். நீர் கிணத்துக்கு வந்தாலும் அது உள்ளே வந்துடும்.
ஆ.
அதே மாதிரி வெள்ளாட்டை மாதிரி வேலையா அது விழாது.
ம். பால் குடிக்க போய் நிக்கி.
வாயில பால் அது உள்ளே பிடிச்சி போடும்.
இதில் அடக்கி எத்தனை வண்டி அடக்கு மொத்தம்?
ஒரு 7 குட்டி இருக்கும். இதை தாயில் பட்டு தான் ஆட்டோட.
பெரிய வீடு இல்லைண்ணே.
இன்னும் 2 நாளைக்கு
ஆ.
4 குட்டி பத்தோம். இப்போ 3 குட்டி தான் கட்டல.
ஆட்டுக்குட்டியில் இறங்கி நில்ல வேணாலும் ஆடு ஆட்டுக்குட்டி விட. ஆ
அது நீ
வேண்டாமா?
விட்டுட்டு
ம்.
ஓடுறீன்ட்டு பயப்படுதான்.
அம்மா தான்.
இது போட்டு ஒரு 10 நாள் ஆகுது.
10 நாள் ஆகுதுண்ணே. இந்த ஒரு குட்டி மட்டும் தான் பால் குடிக்க மாதிரி இருக்கு. மற்றெல்லாம் ஒன்றும் மாட்டேங்கி.
இது தலையத்து குடிக்க விட மாட்டேங்குது.
குடிக்க விட மாட்டேங்கி. ம்.
அதான் பிடிச்சி குடிக்க விட்டா குடிக்க விட்டு.
ஆடு பெரிய ஆடு வரைக்கும் தான் தலையத்தீங்கண்ணா.
தலையத்து தான்
மொதல் குட்டி இப்போ தான் போட்டிருக்கு.
குட்டி தான் வரும். அது இப்போ நல்லா வளர்ந்த ஆட்டு பிள்ளை.
நல்லா வளர்ந்த ஆட்டு பிள்ளை.
அதனால
என்னப்பா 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 என்னப்பா?
வேட்டி ஜாதகம் கட்டிருந்தா ரொம்ப கிடையாது.
ம். மேலே தீவனம் இருக்கா அப்படியா?
இருக்கு தான் இருக்கு.
ம்.
வெயில் அடியில் இல்லை தாங்க மாட்டேன்.
இந்த தனி வெள்ளையாக இருந்தால் ரேட்டு கம்மி தான் போகுண்ணே.
ஆமாம், கலரு இந்த மாதிரி கலரு, இன்னும் இப்படி கலரு,
ஆ. இந்த கீழே அடக்கல அது.
அந்த மாதிரி கலரு, இன்னும் இந்த மாதிரி கலரு, கருப்பு வெள்ளை, அந்த சத்தரிக்கல அப்படி.
ம். ஆ. ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு மார்க்கெட்டு. உங்கள்கிட்ட எத்தனை நாள் அடக்கு போல?
இல்லையா?
ஆ.
இதில் ஒரு 65 என்ன 70 என்ன ஒரு நிமிடத்துக்கு உள்ளதாக இருக்கும்.
65 நாள் அடக்கு.
ஒரு ஒரு ஆடு நிறையா இந்த அம்மங்கண்டு வந்து மண்டையை போச்சு.
ம். ம். ஆளுக்கும் அம்மா கொண்டு வருதுண்ணே?
ஆமாம், வரும்ல.
ஆ. ஆட்டுக்கும் அம்மா கொண்டு வரோம்.
ஒரு 10 வருஷத்துக்கு ஒருக்கா வரும்.
10 வருஷத்துக்கு இருக்கா? இப்போ அம்மா கொண்டு வந்தால் அதுக்கு மருந்து கிடையாது உங்களுக்கு.
மருந்து இருக்கு, வர்றதுக்கு முன்ன விட்டு போட்டுடணும்.
நம்ம பார்க்க மாட்டோமா? முன்னூட்டியே போட்டோம்.
ஒரு ஆட்டுக்கு ரெண்டு ஆட்டுக்கு வந்ததுமே மருந்தை வாங்கி போட்டுடணும்.
ஆ. இந்த ஒரு ஆட்டுக்கு அமௌண்ட் வந்து தெரியுமா உங்களுக்கு?
ஆ, தெரியும். அது மருந்து கிடைக்காம தான் அவ்வளோ இதாகி போச்சு.
ஐ. ஸோ அப்போ அது எப்படி அடிக்கடி இருக்கும் அதில்?
அதே இந்த வால் இருக்கா, வாலில் வந்து பெருத்தோடி சொகப்பாக குருணை குருணையாக வரும் முதல்ல.
ஆமாம். வாலில் மட்டும் இருக்குண்ணே. ஆ.
அப்படி வாலில் வந்து ரெண்டாவது மோரையில் காதில் வரும்.
ம்.
காதில் வந்து அதுக்கு அடுத்தாக்கள் உடம்பெல்லாம் பரவும். அப்படி லேசாக வாலில் வரையில நம்ம ஊசி போட்டால் கேட்டோம்.
வாலில் ஊசி போட்டால் கேட்டால் அதுக்கு சொல்ல தெரியாது, நம்ம தான் பார்த்தோம்னா ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியா.
நம்ம தான் அதை கவனிக்கணும், இது எப்படி வருது அப்படின்னு நம்ம தான் பார்க்கணும்.
ம். ஒரு ஆட்டுக்கு பறவைனா மற்ற ஆட்டுக்கு பறையிறோம்.
பாருங்க.
அதை மட்டும் தனியாக அடைக்கணுமா அடி?
அது மட்டும் தனியாக அடைக்கலாம் வேண்டாம். ஊசி போட்டாச்சுன்னா அடுத்த ஆட்டோடய நின்றுக்கிடும்.
நின்றுக்கிடும், மற்ற ஆட்டு பரவாது.
பரவாயில்ல, அடுத்தால வராது.
ம் ம்.
நம்ம அந்த ஒரு ஆட்டை பார்த்த உடனே வாங்கி போட்டாச்சு அப்படின்னா அதோட நின்றுக்கிடும்.
ம். அம்மா கொண்டு வந்து ஆடு நிறையா போயிட்டு இங்கே.
அதில் தான் நிறைய எங்களுக்கு சேதம்.
ம்.
அதில் குறைஞ்சது தான் அப்படியே வாங்கவும் இல்லை, இருக்கிறத அப்படியே வச்சு
ம். இருக்கிறத அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கியா? உங்களுக்கு?
ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஏழைக்கு உடஞ்சில்லாமல் ஒன்று ரெண்டு போனால் போயிடும்.
ம்.
ஊசி போட்டு பார்த்து எல்லாம் போயிருந்தான்.
ம்.
ஏன்னா செலவுக்கு ஒன்று ரெண்டு விற்கிது அதில் தான். வேறு வருமானம் இல்லைன்னா இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஆஹா, என்ன வருமானம்?
இது 50 அடைச்சி செலவுக்கு விற்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ண்ணே.
ஆ, விற்க முடியாது.
ஒரு 200 ரூபா கிடந்துன்னா செலவுக்கு ஒன்று ரெண்டு விற்றாலும் தெரியாது,
ஒரு 150 இருந்தாலும் கூட ஓரளவு ஓடிடும்.
வாடிடும்.
ஆமாம், நம்ம ஏரியாவில் அதுக்குரிய காடு எல்லாம் அடவிட்டு வச்சு உங்கள் வீட்டுக்கு வடக்க பூரா மேக்க கைகண்டார் கோயில் வரைக்கும் சும்மா தான் கிடந்தது.
ம். ம். இப்போ.
நம்ம காடு மேய்க்கல 10-12 வயசில்.
ம். ம்.
இப்படி போனால் அந்த ஆளை ஊருக்கு இந்த கோயில் கிழக்கோடு தெற்கு நீ போனால் அந்த ஆளை ஆவுடையார் கோத்துக்கு போயிடும்.
ம்.
ம்.
அங்கோடி போனால் வெண்ணிமுருகன் கோயில் அப்படி சுற்றி மேய்ஞ்சி வரும்.
வெண்ணிமலை சுற்றி மேஞ்சாரம்.
மேய்ஞ்சி வரும்.
ம்.
இப்போ போக முடியுமா? சொல்லு பார்ப்போம்.
இப்போ எல்லாம் பெரிய பெரிய பில்டிங் ஆகிட்டு.
பெரிய பெரிய பில்டிங்கு. அதனால் கொஞ்சம் காடுகள் வந்து வேலி, அடக்காடு, வீடு வந்துட்டு இப்போ அதுக்கு தகுந்தபடி தான் நம்ம வச்சுருக்கோம்.
ம்.
இப்போ நமக்கு அடுத்தாலும் நம்ம பையங்க எதுக்கிட்ட வருவாங்களா?
ஆள் இல்லைண்ணே.
இருக்காங்க.
ம்.
அவங்க வேற தொழில் வேலையில் அப்படி
மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லை.
மேய்க்க ஆள் இல்லை நமக்கு.
இதை போட்டு என் மனுஷன் பார்க்கன்னு நினச்சிக்கிட்டாங்கண்ணே.
ஆமாம்.
அப்படிதானே?
இப்போ எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா மேய்ச்சாருன்னு, எங்கள் ஐயா மேய்ச்சாரு, எங்கள் ஐயா மேய்ச்சாருன்னு நாங்கள் பார்த்தோம்.
ம். உங்கள் பையங்க பார்க்க முடியல.
எங்கள் பையங்க பார்க்க மாட்டோம். அவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்து போகிறாங்க. அப்போ இது நம்மளோட இது
முடியுது. உங்கள் ஊரில் எல்லா பக்கமும் அப்படிதானே போனேன்.
எல்லா ஏரியாவிலும் அதுதான். எவ்வளோ மாடு எவ்வளோ ஆடு வச்சுருந்தோம் எங்கள் ஊரில்.
ம்.
இப்போ வீட்டுக்கு 2 4 பசு மாடு தான் போட்டுருக்காங்க. மாடெல்லாம் எருவு மாடு கிடையாது.
ம்.
ஒரு 2-3 பேர் மட்டும் நிறைய போட்டுருக்காங்க.
தேவைக்கு பசுமாடு மட்டும் போட்டுருக்காங்க.
வீட்டுக்கு 2 மாடு கிடக்கு. இப்போ நம்ம வீட்லேயும் 2 மாடு கிடக்கு.
ம்.
பார்க்கணும்ல, பார்த்தா லாபம் தான், நட்டம் கிடையாது.
ம்.
இருந்தாலும் பையங்க வந்து பார்க்க முடியும்,
அவங்களுக்கு இந்த தொழில் மேலே ஆர்வம் இல்லை.
ஆர்வம் இல்லை.
ம்.
படிச்சுக்க தந்தடி எங்கேயாவது அப்படியே ஒரு ஒரு வேலை. முன்ன முன்ன ஒரு இடத்துல புல் கிடந்ததுன்னா ஆட்டை கொண்டாந்து மேய்ங்கம்பாங்க.
ம். இப்போ உள்ள விட விடாங்க.
இப்போ என்ன நான் மருந்தடிக்க போகிறேன் உள்ள விட.
இன்னும் வேலைக்கு போட்டாச்சு, இன்னும் உள்ள விடாமாங்க. அப்படிதான் நடக்கு.
ஆமாம், காலங்கள் அதுக்கு இப்போ காடு எங்கே கிடக்குன்னா ஆலங்குளத்துக்காக தான் காடு.
மாறாந்த
அந்த சைடு நீங்கள் பொண்ணுக்கிட்டு இருக்க ஊர் சைடு அங்கேயும் எவ்வளோ காடு வேலி போடுவாங்க பார்த்தியா?
அங்கேயும் ஆட்டுக்குட்டி நிறைய கடை போட்டிருக்காங்க.
கிட போடுறாங்க, வேலி என்ன போடுவாங்க பார்த்தியா?
ம்.
அந்த
இது மாதிரி கேரளாக்காரன் வேலி போட்டு தான் மொத்தம் போடுதான். உள்ள வந்து மேங்க போய் சொல்ல மாட்டோம்ல, அடைச்சி உள்ள போட்டுதாங்க.
எல்லாம் நல்லதுன்னு வச்சுக்க வேண்டியதான்.
இந்த மாதிரி ஒரு காலத்தில் புல்லு கிடந்தா மேய்ச்சிருங்களா அடிப்பாங்க.
ஆ மருந்தடி இல்லையா, மருந்தடிக்க போகிறேன் உள்ளே விடாங்கன்றவாங்க மொத்தத்திலே.
இப்போ வேலி போட்டு விட்டாச்சு, உள்ளே வரப்படாங்கண்ணே. ம். ம்.
இப்போ மேய்க்கும்னு ஒருவன் சொல்ல முடியும். ஒரு சில ஆள் இறக்கமாக உள்ள ஆள் சொல்லுவாங்க.
ம்.
இப்போ ஆடு மாடு உள்ள தாய் விட்டு உடனே மருந்து அடிச்சு விட்ருவாங்க.
ஆடு மாடு
உள்ளே வந்து மேய விட்டு மருந்து அடிச்சு விட்ருவாங்க.
காலம் கலிகாலம் ஆயிட்டு.
ஆ அது மேய்ச்சி உங்கள் ஆடு மேய்ச்சி எங்களுக்கு என்ன போதும்பாங்க சொல்லுவாங்களா?
ம்.
இன்னும் வந்து வாயிலாச்சும் மேய்ஞ்சிட்டு போட்டோம், நாங்கள் உழவடிக்க போகிறோமே மேய்ங்க அப்படிம்பாங்க.
ம்.
இப்போலாம் அப்படிலாம் பெரும்பாலும் சொல்ல மாட்டாங்க. உடனே உடனடி மேய்ந்து அடிச்சுட்டு
ம். மட்டன் இந்த கூட நம்ம தூக்கிட்டு போகிறோமா அதுக்கிட்ட?
ஆனுங்க நான் போட்டு பிடிச்சேன்.
லேசாக பிடியும்.
எதை பிடிக்கணும்?
இப்படிதான் பிடிக்கணும்.
நிமித்தி வச்சுக்கணுமோ?
அப்படியே அப்படியே பிடிச்சி அப்படி அப்படி பிடிச்சா போதும்.
விட்டுறேன் விட்டுறேன். ஆ.
அப்படியே இது இந்த கொலையா அவுத்து இது மாற்றி வச்சு கட்டணும்.
ஆ.
கொலை முறிக்கலை அன்னைக்கு.
ஏன்?
அங்கேருந்து வரையில ஞாபகம் இல்லாமலே வந்துட்டேன். கொஞ்சம் ஆழமே இருந்தோம்ல.
ஏன் ஏன் பண்ணிட்டீங்களோ?
ஆமாம், அதை முறிக்கணும். அதை மாற்றி கட்டிட்டு
ம். இந்த கொலையை மாற்றி கட்டணும் இங்கே. என்ன
அதே வச்சு மாற்றி கட்டணும்.
இரும்பில் வைக்க தான் பிளக்கு கூடுண்ணே.
ஆமாம், அப்படியுமே நிறைய வெட்டுறோம். நம்ம அங்கே இங்கே புரட்டுதோம்ல, புரட்டுது இந்த வண்டியை தூக்கி மாற்றி ஏற்றி வைப்போம்ல வெளியூருக்கு போகும்போது.
வெல்டு விட்டுறோம். ஆ ஆ ஆ.
அப்படின்னு நேரத்தில் வந்து விட்டுரும்.
கொலை உள்ள பச்சை கொலை இருக்கண்ணே.
எல்லாமே பச்சை குளம் நேற்று கட்டினது.
ம். சாயங்காலம் வரைக்கும் இதை கடிச்சிட்டு கிடக்கணும் அது.
ஆமாம், சாயங்காலம் எப்படியாவது அஞ்சு கொலை ஆயிரும்.
வெல்டு வைக்க வைக்க ஒரு அமௌண்ட் வருமா இதுக்கு?
ஆமாம், அதை பற்றி 200 300 அப்படி வாங்கிடுவாங்க.
இல்லையா கூடு தயார் பண்ண வைக்க
கூடு தயார் கூடு 3000 ரூபா வாங்கையில்.
3000 ரூபா.
3000 ரூபா வண்டியோட 500 ரூபா, 3500 ரூபா.
3500 ரூபா.
இங்கே இருந்து ரெண்டு பேர் போனோம்னா ரெண்டு காஃபி குடிப்போம். அதில் 10-100 போயிடும்.
ம். பால் குடிக்க போய் நிக்கி. ரெண்டு ஒன்றா போங்கடே. ஏ போங்க, அங்கே போங்க.
சுண்டல் பழக்கம்.
இன்னும் கொஞ்சம் தள்ளிக்கிட்ட குட்டிக்கிட்ட விட்டு போட தள்ளி போட வேண்டியதானே?
ஆ, அதில் குண்டு குழிமா இருக்கு ரொம்ப.
ஆ ஆ.
இப்போ நாளைக்கு இங்கே வந்துடும்ல, அந்த மரத்துக்கு நாளைக்கு இங்கே வந்துடும்ல. அதில் ஒரு மரம் அடிக்க வச்சுருக்கு.
அதில் குஞ்சு குஞ்சுமாக இருக்கு பார்த்தீங்களா?
ஆ, நல்லா
இல்லை.
இன்னும் இதில் இங்கே தள்ளி போடலாம்
ஆ, இது மாதிரி இருக்குது. அதாவது அந்த இடம் மேலே கிடந்தா தான் அந்த குச்சியை திறந்து விட்டு அந்த ஆடு வந்து கூட்டுக்கு வராது.
ம். ஆ ஆ.
இல்லைன்னா கூட்டில் வந்து திறனாகி நிற்கும். இந்த.